Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28, இறைவார்த்தை 20. இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கின்றேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. ஆராதனை நாயகனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிருபை உள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தய உள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் உதவி செய்த எங்கள் எபினேசரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனை நன்மைகள் ஐயா எங்களுடைய வாழ்நாட்களில் நாங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை அருமையாய் நேர்த்தியாய் நீர் எங்கள் வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் நன்றி அப்பா. அப்பா, இதை 8 மாதங்களை கடந்த ஆண்டவரே, இந்த 9வது மாதத்தின் முதல் தேதியில் ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே உம்மை நோக்கி துதிக்க நீர் கிருபை பாராட்டி இருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. கோடி கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்களோட சுத்த கிருபை ஆண்டவரே. உங்கள் கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை சுவாமி. உங்கள் கிருபைதான்ப்பா எங்களை தாங்குது, உங்கள் கிருபைதான்ப்பா எங்களை நடத்துது ஆண்டவரே. உங்கள் கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை சுவாமி. இதோ நீர் கொடுத்த இந்த இறைவார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ உலகம் முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாத எங்கள் அன்பு தெய்வம் ஆண்டவரே, உண்மையுள்ள தகப்பன் ஆண்டவரே. பா, இந்த உலக முடிவு வரை என்னாலும் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம்பெடுத்து இது வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. அப்பா, உங்கள் அன்புக்கு நன்றி, நன்றி, கொடான கொடி நன்றி அப்பா. இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேல் எங்களுக்கு உதவி செய்கிறீர் வல்லவர் ஆண்டவரே. இதோ எங்களோடு ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை உங்களுடைய கரங்களுக்குள் ஒப்பு கிடக்கிற சுவாமி, பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. இன்னுமாய் ஆண்டவரை, யார் யாரெல்லாம் இந்த இரவு பொழுதில் என்னென்ன தேவைகளுக்காக நம்முடைய பாதப்படியில் வந்து அமர்ந்திருக்கிறார்களோ எல்லாம் உமக்கு தெரியும் சுவாமி. எங்கள் நாவல சொல் பிறாவும் முன்னே எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன் ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே பிள்ளைகளோட மன விருப்பத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
பலத்தால் இடை கட்டுங்க ஆண்டவரே. அப்பா அப்பா பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களப்பா. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை, என் தேவனுடைய சொல்லே அப்பா உம்முடைய வார்த்தையை சுகமளித்தது நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் அப்பா, எங்களோடு நீங்கள் தங்குங்க சுவாமி. அப்பா இதோ சக்கை வீட்டில் போய் தங்குனீங்களே சுவாமி. அப்பா இதோ இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்றுன்னு சொல்லி சக்கையும் சக்கை குடும்பத்தாரின் மீது ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே, இதோ ஆண்டவரே யார் யாரெல்லாம் இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா இந்த ஜெபத்தில் கலந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளோட வீட்டிலும் அப்பா நீர் வாசம் பண்ணும்படியாய், நீர் ஆளுகை செய்யும்படியாய், பரிசுத்த வல்லமையின் ஆற்றலால் ஒவ்வொருவரும் நீர் நிரப்பும்படியாய் அப்பா உம்மோட வல்லமையை தந்து நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் சந்தித்து பிள்ளைகளை நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணீரை நீ கண்டு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறப்பா. வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பிள்ளைகள் ஒருபோது வழி தவறி போகாதபடி ஆண்டவரே தேவனுக்கு பயந்த ஆண்டவரே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்க அப்பா. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமண காரியங்கள் நடக்க நிற்கிற செய்யுங்கப்பா. அப்பா அப்படியா ஆண்டவரே குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குழந்தை வரத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்தப்பா வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அப்பா நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கடன் பிரச்சனை இருக்க பிள்ளைகளுக்கு கடன் பிரச்சனை நீங்கும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதுமாய் நீர் எங்களோட கூட இருங்கப்பா. பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் தரும்படியாக ஜெபிக்கிறப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நாங்கள் எழுந்து தேடமை கண்டடைய உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.